நிறைய படித்திருப்பது ஆளுமை அல்ல. நிறைய விவரங்களை சேகரித்து வைத்திருப்பது ஆளுமை அல்ல. பட்டங்களை வாங்கி குவிப்பது ஆளுமை அல்ல. சூழலை எவ்வாறு கையாளுவது, இந்த சூழலை கையாளுவதற்கு எது தேவை என்றால் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்பதுதான் முக்கியமானது. எப்போதும் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் சிறந்த ஆளுமை. சமனில்லாத சமூக கட்டமைப்பில் நடுவு நிலைமை என்பது கிடையாது. நியூட்ரல் பொசிஷன் என்பது பொய், அது ஃபேக். ஒன்று ஆதிக்கம் செய்கிறவர்களின் பக்கம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கணும். ஏன்னா இங்க ஈக்குவாலிட்டி என்பதுதான் சோசியல் ஸ்ட்ரக்சர். அப்ப சமனற்ற ஒரு சமூக கட்டமைப்பில் எளியவர்களின் பக்கம் நிற்பது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது, சிறுபான்மையினரின் பக்கம் நிற்பது, வல்னரபிள் செக்ஷன்ஸ் அவர்கள் பக்கம் நிற்பது, மார்ஜினலைஸ்ட் செக்ஷன்ஸ் அவங்க பக்கம் நிற்பது, இதுதான் ஜென்யூன், இதுதான் நேர்மை, இதுதான் அறம், இதுதான் உண்மையிலேயே நடுவுநிலைமை.